Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மனோஜோட ஷோரூம்குள்ள பாம்பு வந்துருச்சு அப்படிங்கிற கதைய ரவி தன்னோட ரெஸ்டாரண்ட்ல நீத்து கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ரவி போன கொஞ்ச நேரத்திலேயே நீத்து யாருக்கோ போன் பண்ணி ஒரு பாம்பாட்டிய புடிச்சிட்டு வராங்க. பாம்பாட்டி கிட்ட சொல்றாங்க, நீ ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு போ, அங்க போய் இந்த பாம்பை யாருக்கும் தெரியாம ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள விட்டுடு. அங்க வர்ற கஸ்டமர்லாம் தெரிச்சு ஓடணும். ஒரு தடவை ஒரு இடத்துக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னா அடுத்து கஸ்டமர்ஸ் உள்ள போக அப்படி பயப்படுவாங்க. அப்புறம் அந்த ஹோட்டலோட பேரும் கெட்டு போயிடும். ஸ்ருதியோட ஹோட்டல்ன்ற பேரு போய் பாம்பு வந்த ஹோட்டல்னு பேரு மாறி போயிரும். எல்லாரும் இதையே சொல்லி சொல்லி அந்த ஹோட்டலுக்குள்ள போய் சாப்பிடவே மாட்டாங்க. எந்த நேரத்துல எந்த சைட்ல இருந்து பாம்பு வரும்னு பயப்பட ஆரம்பிப்பாங்க. பரவாயில்லையே, ரவியும் நம்மளுக்கு நல்ல ஐடியா தான் கொடுத்திருக்கான். அவன் ஒய்ஃபோட ஹோட்டலை க்ளோஸ் பண்றதுக்கு அவனே ஐடியா கொடுத்திருக்கானே அப்படின்னு நீத்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீத்து சொன்ன மாதிரியே ஒரு பாம்பாட்டியும் ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு போறாங்க. சாப்பிடுறதுக்கு ஆர்டர் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே நீத்து ஏற்பாடு பண்ணின ரெண்டு மூணு கஸ்டமர் ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு போய் உட்கார்றாங்க. இவன் என்ன பாம்பாட்டி இங்க வந்து உட்கார்ந்துருக்கான், இவன் உட்கார்ந்துருந்தா நாங்களாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு ரொம்ப பிரச்சனை பண்றாங்க. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, என்ன நீங்க நினைக்கிறீங்க, பாம்பாட்டிக்கு பசிக்காதா? பசிச்சா அந்த ஆள் சாப்பிட வேண்டாமா? பாம்பு வச்சிருக்கீங்களா சார் அப்படின்னு கேக்கும்போது, ஆமா மேடம், ஆனா பொட்டிக்குள்ளதான் இருக்கு, வெளியிலலாம் வராது அப்படின்னு பாம்பாட்டியும் பதில் சொல்றாங்க. அப்புறம் என்ன, எதுக்காக பயப்படுறீங்க? ஜப்பான்ல எல்லாம் பாம்பை சமைச்சே சாப்பிடுறாங்களாம். ஏன் சில படங்கள்ல கூட நான் பாத்திருக்கேன் பாம்பு கறியை சமைச்சு சாப்பிடுறத. நீங்க என்னன்னா பாம்புக்கு இந்த பயம் பயப்படுறீங்க, பாம்பு இங்க வரவே இல்லை, அப்புறம் எதுக்கு சும்மா பொருளைய கிளப்புறீங்க? அமைதியா உட்காந்து சாப்பிடுங்க, பயமா இருக்குன்னா கிளம்புங்க அப்படின்னு ஸ்ருதி அதட்டிடுறாங்க. பாம்புக்காரர் கம்முன்னு இருக்காரு. அப்பன்னு பார்த்து நிறைய கஸ்டமர்ஸ் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடறதுக்காக வராங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க. கிரௌட் அதிகமா இருக்கிறதுனால ஸ்ருதி என்ன பண்றது, சரி நான் போய் ரவியோட ஹோட்டல்ல அன்னைக்கு மாதிரி ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இங்க இருக்க ஷெஃப் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கன்னு பார்த்து பில் கவுண்டருக்கு பக்கத்துல ஒரு பெரிய கேரி பேக் இருக்கு, அதை எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வரலாம், அப்பதான் வெளியில தெரியாம கொண்டு வர முடியும் அப்படின்னு ஸ்ருதி அங்க இருக்க கேரி பேக்கை எடுத்துட்டு போறாங்க. பில் கவுண்டருக்கு பக்கத்துலதான் பாம்பாட்டியும் உட்காந்துகிட்டு இருந்தாரு. ஸ்ருதி அங்க போய் நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல ஃபுட் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்ககிட்ட ஆர்டர் டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடறாங்க ஸ்ருதிய. ஸ்ருதி கொண்டு வந்த அந்த கேரி பேக்கையும் அங்கனையே வச்சிருக்காங்க. அதுக்குள்ளதான் பாம்பாட்டி வச்சிருந்த பாம்பும் உள்ள இருக்கு. பாம்பாட்டி ஏற்கனவே பாம்பை திறந்து வெளியில விட்டுட்டான். பாம்பு நேரா பில் கவுண்டருக்கு பக்கத்துல இருந்த அந்த கவர்க்குள்ளதான் ஏறி இருந்திருக்கு. இதெல்லாம் தெரியாத ஸ்ருதி அந்த கவரையே எடுத்துக்கிட்டு நீத்துவோட ஹோட்டலுக்கும் வந்துட்டாங்க. ஃபுட் எல்லாம் பார்சல் பண்ணி ரெடியா வந்துருச்சு. ரவி சொல்றாங்க, என்ன ஸ்ருதி அடிக்கடி இந்த மாதிரி அடுத்த ஹோட்டல்ல வந்து ஃபுட்டு வாங்கிட்டு போறியே, வெளியில தெரிஞ்சா என்ன ஆகும்? எப்படி தெரியும்? தெரியக்கூடாதுன்னு சொல்லிதானே இவ்ளோ பெரிய கேரி பேக்கை நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன், இதுக்குள்ள வச்சு எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி கேரி பேக்கை திறந்து உள்ள வைக்க சொல்றாங்க. ரவியும் மத்த சப்ளையரும் சேர்ந்து உள்ள கேரி பேக்குள்ள ஃபுட் எல்லாம் வச்சு கொடுக்கறாங்க. சரி நான் பில் பே பண்ணிட்டேன், கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து கிளம்பி அவங்களோட ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னு கஸ்டமர்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டு பதறி அடிச்சு வெளியில ஓடுறாங்க. நீத்துக்கு லேஸ் வேசா சத்தம் கேக்குது. என்ன என்ன ஆச்சு, எதுக்கு கஸ்டமர்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க அப்படின்னு ஹோட்டல்ல வேலை பாக்குறவங்க கிட்ட கேக்கும்போது, இல்ல மேம், ஹோட்டலுக்குள்ள பாம்பு வந்துருச்சான், ஏதோ ஒரு கஸ்டமர் பாத்திருக்காங்க, அவங்க பதறி பயத்துல கத்திட்டாங்க, அத பார்த்த உடனே எல்லாரும் உண்மைன்னு நினைச்சு வெளியில ஓடிட்டாங்க. எப்படி மேடம் நம்ம ஹோட்டலுக்குள்ள பாம்பு வர முடியும்? என்ன இப்பதான் நான் எழுதின கதைய அப்படியே சினிமால பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு நீத்து உளறாங்க. ரவி கேக்குறாரு, என்ன நீத்து நீ எழுதின கதையா? ஒண்ணு இல்ல, எங்க பாம்பு அப்படின்னு நீத்து பாம்பை தேடிட்டு போறாங்க. பார்த்தா பாம்பு நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள இருக்கு. நீத்துவே பதறி அடிச்சுட்டு வெளியில போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பாம்பு பிடிக்கிறவங்களுக்காக போன் பண்ணி வர வைக்கிறாங்க. இல்ல இல்ல, யாரு யாருக்கும் போன் பண்ணாதீங்க, நானே பாம்பாட்டிய கூப்பிடுறேன். என்ன நீத்து இந்த நேரத்துல எந்த பாம்பாட்டி வரப்போறான், எப்படி நீ தேடுவ? நீ ஒழுங்கா ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணு, அவங்களே வந்து பாம்பை புடிச்சிட்டு போயிருவாங்க. ரவி சும்மா இரு, ஃபயர் இன்ஜினுக்கு போன் பண்ணி அவங்க வந்து பாம்பை புடிச்சா நம்ம ரெஸ்டாரண்டோட ரெப்புடேஷனே கெட்டு போயிடும், கஸ்டமர்ஸ் அதுக்கப்புறம் உள்ளவே வரமாட்டாங்க. இல்ல நீத்து, அதெல்லாம் பாம்பை புடிச்சாச்சுன்னு கஸ்டமர்ஸ் கிட்ட சொல்லிடலாம். என்ன ரவி நினைக்கிற, பாம்பு புடிச்சாச்சுன்னு சொன்னா அவங்க எல்லாம் நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. நம்மளோட ரெஸ்டாரண்டோட பேரே கெட்டு போயிடும், அதுக்கடுத்து கஸ்டமர் வரமாட்டாங்களே. ஐயோ நீத்து, எதுக்கு இப்படி எல்லாம் பயப்படுறீங்க? அப்படிலாம் ஒன்னும் பயப்பட தேவையில்ல, முத இருக்க பாம்பை கிளியர் பண்றதுக்கு வழியை பார்க்கலாம். ரவி சும்மா இருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாம்பாட்டியை நான் போன் பண்ணி வர வைக்கிறேன், அவர் வந்து பாம்பை புடிச்சிட்டு போயிடுவாரு அப்படின்னு நீத்து ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அனுப்புன அந்த பாம்பாட்டிக்கு போன் பண்ணி வர வைக்கிறாங்க. அவரும் வேகமா வந்து பாம்பை புடிச்சு அவர் பொட்டுக்களை வச்சுட்டு கிளம்பிடுறாரு. மேடம் மன்னிச்சிருங்க, நான் அங்க திறந்துதான் விட்டேன், அது எப்படி இங்க வரைக்கும் வந்துச்சு? இதுதான் கருமான்னு சொல்லுவாங்களோ? அடுத்த ஹோட்டல்காரங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க, இப்போ அந்த பாம்பு உங்க ஹோட்டலுக்கே வந்துருச்சே அப்படின்னு பாம்பாட்டி சொல்லிட்டு போறாரு. யோ பேசாம போயா அப்படின்னு நீத்து கத்துறாங்க. நீத்து உடனே, ரவி எல்லாமே ஸ்ருதியோட வேலைதான், ஸ்ருதி தான் என் ஹோட்டலோட பேரு கெட்டு போகணும்னு சொல்லி என் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள பாம்பை விட்டுருக்காங்க அப்படின்னு ரவி கிட்ட நீத்து கத்துறாங்க. ரவி உடனே, நீத்து போதும் நிறுத்துங்க, ஸ்ருதிக்கு இந்த மாதிரி கன்னிங்கா யோசிக்கவெல்லாம் தெரியாது, அவ அப்படி யோசிக்கிற ஆளும் கிடையாது. இல்ல இப்பதானே ஃபுட்டு வாங்குறதுக்காக பெரிய கேரி பேக் தூக்கிட்டு வந்தா, அந்த கேரி பேக்குள்ளதான் பாம்பை வச்சு கொண்டு வந்துட்டா. என்ன சொல்றீங்க நீத்து, பாம்புக்கு ஸ்ருதி எங்க போவா? அப்படியே கேரி பேக்குள்ள பாம்பு இருந்தாலும் அவ பயப்பட மாட்டாளா? எப்படி பயம் இல்லாம தூக்கிட்டு வர முடியும்? கேரி பேக்கை நாங்க தான் திறந்து பார்த்தோமே, அதுக்குள்ள எதுவுமே இல்லையே அப்படின்னு ரவியும் மத்தவங்களும் சொல்றாங்க. நீத்து நம்பவே இல்ல. நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்றேன் அப்படின்னு போலீஸ்க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸ்ருதியையும் கூப்பிட்டு நீத்துவோட ரெஸ்டாரண்ட்லயே வச்சு விசாரிக்கிறாங்க. இல்ல சார், எங்க ஹோட்டல்ல கஸ்டமர்ஸ் அதிகமா வந்துட்டாங்க, ஃபுட்டு செய்யறதுக்கான ஷெஃப் கம்மியா தான் இருக்காங்க, அதனால இன்னொரு ஹோட்டல்ல வாங்கி என்னோட கஸ்டமருக்கு சாப்பாடு நான் குடுக்கறேன். என் ஹோட்டலை நம்பி வந்த கஸ்டமரை சும்மா அனுப்ப முடியாதுல்ல, அதுக்காக தான் இந்த ஹோட்டலுக்கு ஃபுட்டு வாங்க வந்தேன் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. நீத்து எதுக்காக என் மேல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும்? பாம்பை புடிச்சு அடுத்த ஹோட்டலுக்குள்ள விட்டு அந்த ஹோட்டலோட பேரை கெடுக்கணும்ன்ற தாட்ஸே எனக்கு கிடையாது சார். என்னோட ரெஸ்டாரண்ட்ல நல்ல ஷெஃப் இருக்காங்க, நல்லா குக் பண்றாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க, எனக்கு அதுவே போதுமே. நான் எதுக்காக அடுத்த ஒரு ரெஸ்டாரண்ட் மேல பொறாமப்பட்டு அதை கெடுக்கணும்னு நினைக்கணும் அப்படின்னு ஸ்ருதியும் சொல்றாங்க. இல்ல நீத்து உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க சார், எந்த ஆதாரத்துல என் ஹோட்டல்ல இருந்து பாம்பு வந்துச்சுன்னு இவங்க சொல்றாங்க? இல்ல அவங்க ஹோட்டல்ல தான் பாம்பாட்டி உட்கார்ந்திருந்தான், அது எப்படி நீத்து உங்களுக்கு தெரியும்? ஏன் என்னோட ரெஸ்டாரண்ட்ல என்ன நடக்குதுன்னு கேமராவை இங்க வச்சு அங்க இருந்து பாக்குறீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. போலீஸும் ஸ்ருதி கேக்குறது கரெக்ட் தானே அப்படின்னு நீத்து கிட்ட கேள்வி கேட்கும்போது ரவி சொல்றாங்க, சார் பாம்பு இங்க வந்துச்சுன்னு சொன்ன அடுத்த நொடியே நீத்து சொன்னது ஸ்ருதி மேலதான் கம்ப்ளைண்ட் வச்சாங்களே, அப்படின்னா பாம்புக்கும் ஸ்ருதிக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக நீத்து வேற யார் மேலயும் சந்தேகப்படாம ஸ்ருதி மேல சந்தேகப்படணும் அப்படின்னு ரவியும் கொஸ்டின் எழுப்புறாரு. போலீஸ் உடனே நீத்துவோட போனை வாங்கி செக் பண்ணி பாக்குறாங்க. யாருக்கு ரெண்டு மூணு கால் போயிருக்கே அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஆளுக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. பார்த்தா அவன் பாம்பாட்டி. மேடம் எதுக்கு இப்ப வர வச்சீங்க, இப்பதான் பாம்பை புடிச்சிட்டு போயிட்டேனே அப்படின்னு நீத்து கிட்ட வந்து பாம்பாட்டி கேக்குறான். போலீஸ்க்கு நல்லா புரிஞ்சு போயிருது. என்ன மேடம் நீங்க தான் இந்த பாம்பாட்டிய வர வச்சிருக்கீங்களா, ஸ்ருதி மேல பழி போடலாம்னு நினைச்சீங்களா அப்படின்னு. பாம்பாட்டி உடனே, ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார், இந்த ஹோட்டல்ல பாம்பு விடணும்னு அங்க பாம்பு கொண்டுட்டு வரல, அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க பாம்பு விடலான் தான் நான் அங்க போனேன், மேடம் அப்படிதான் சொன்னாங்க, கரெக்டா பாம்பையும் திறந்து விட்டேன், அது எப்படி மேடமோட ஹோட்டலுக்கு பாம்பு வந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு பாம்பாட்டியும் உண்மையை வளர்றான். போலீஸ் கரெக்டா கணக்க சரி பார்த்து, என்ன மேடம் நீங்களே ஸ்ருதியோட ஹோட்டல்ல பாம்பை விட்டு அவங்க ஹோட்டலோட பேரை கெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க, பிரச்சனை உங்க பக்கம் திரும்பின உடனே ஸ்ருதி மேல பழி போடுறீங்களா அப்படின்னு நீத்துவ போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, இதுதான் கர்மான்னு சொல்றது நீத்து, நீயே எனக்கு ட்ரபிள் கொடுக்கணும்னு நினைச்ச, அது உனக்கே திரும்பிடுச்சு. யாருக்கும் பிரச்சனை பிரச்சனை கொடுக்கணும்னு யோசிக்க கூடாது, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு நினைச்சோம்னா நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் நீத்து, இதுல இருந்து நான் பாடம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரவியும், நீத்து உன்னை நான் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், இந்த அளவுக்கு கீழ்த்தரமா கீழ்த்தரமா இறங்குவேன்னு நான் யோசிக்க கூட இல்ல. ஸ்ருதி ரொம்ப நல்ல பொண்ணு, அவ வேலைய அவ கரெக்டா பாக்குறா, நீ தான் பொறாமையில இப்படி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க நீத்து அப்படின்னு ரவியும் திட்டிட்டு ஸ்ருதி கூட சேர்ந்து போயிடுறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.